எப்பவும் ஒரே மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு போர் அடிக்குதா? அப்போது ஒரு தடவை இந்த கம்பு தோசை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Spice and Curry Tamil. Kambu dosa செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 கப்பு கம்பு எடுத்திருக்கேன். இது கூடவே 1 கப்பு வரகரிசியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஒரு சிறுதானிய அரிசி கூட சேர்த்துக்கலாம். 1 கப்பு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கம்பில் அதிக அளவில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இது வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கெலாம் ஒரு சூப்பர் சாய்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றி 6லேருந்து 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுக்கோங்க. 6 மணி நேரம் கழித்து கம்பு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருந்தாதான் மாவு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஊற வச்ச கம்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா சரியாக இருக்கும். கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அரைச்ச மாவை ஒரு பெரிய பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு 6லேருந்து 8 மணி நேரம் இதை வச்சிடலாம். அப்போ நல்லா மாவு புளிச்சு பொங்கி வந்திருக்கும். 6 மணி நேரம் கழித்து மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக இதை கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவு கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு மாவு ஊற்றி நல்லா ஒல்லியாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒல்லியாக ஊற்றும் போது நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. உங்களுக்கு மொத்தமாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா மொத்தமாக கூட ஊற்றிக்கலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் தோசை 2 பக்கமும் வெந்து மொறு மொறுன்னு ஆகுற வரைக்கும் இருக்கட்டும். பாருங்கள், தோசை நல்லா வெந்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை மடித்து ஒரு சூப்பர் ஸ்பைசி சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா எத்தனை தோசை சாப்பிட்றோன்னே தெரியாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி இதை தக்காளி சட்னி கூட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். இது சூப்பர் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதோட ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக காமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஹெல்தி ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Spice and Curry Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.